ஐயோ பாருங்க, இங்க பாருங்க, அவ எப்படி பயம் இல்லாம நிக்கிறா வந்து. இங்க பாருங்க,
இங்க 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 பாருங்க,
நல்ல ஒரு காத்தன் பாருங்க.
இங்க பாருங்க, அவனையும் பொடியனாவே இருக்காங்க.
வெளிநாட்டவர்களை பார்க்கும்போது Tamil பேசும் உறவுகணவருக்கு வணக்கம். இன்றைய காணொளி இப்போ நான் இலங்கையில பதுளை மாவட்டத்தில் தான் நின்று கொண்டிருக்கிறேன். இப்போ எல்லை நகரில் இருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற ஒரு ரூமில் இப்போ நின்று பேசி கொண்டிருக்கிறேன். நைட்டு இங்கே தான் தங்கினேன். நேற்றே வந்துட்டேன். நேற்று வந்து ரொம்ப களைப்பாக இருந்ததால் ரெஸ்ட் எடுத்தேன். 2 நாட்களாக யூடியூப்ல வீடியோ போடலை. அதற்கான காரணம் இங்கே வாரத்துக்காக ஆயத்தப்படுத்தினதும் இங்கே வந்ததும், அந்த காரணத்தால், அந்த தவிர்க்க முடியாத காரணத்தால் வீடியோ ஒன்றும் அப்லோட் பண்ணலை. ஓகேங்க, இப்போ எல்லையில் இருக்கிற சில முக்கியமான இடங்களை, ஒரு சில முக்கியமான இடங்களை இப்போ பார்க்க போகிறேன். தெரியல எத்தனை இடங்களை கவர் பண்ண முடியும் என்று, முடிந்த அளவுக்கு பார்ப்போம் எத்தனை இடங்களை போய் பார்க்க முடியும் என்று. ஏன்னால் வெதர் இங்கே திடீரென்று மழை பெய்யும், இப்போ குளிராக இருக்கும். இப்போ எனக்கு கூட கொஞ்சம் தடுமல் தான். அந்த நிலையிலையும் இப்போ நான் நுவரெலியா, இப்போ இந்த பயணத்துக்கான முக்கியமான காரணம் நுவரெலியாக்கு போகிறதுக்கு தான். ஏனென்று சொன்னால் ஒரு வீடியோ ஒன்று போட்டேன் நான், ஒரு சிறு பிள்ளைக்கு சிகிச்சைக்காக உதவி தேவைன்று, அதற்கு உதவி கிடைச்சிருக்கு. அந்த பணத்தை கொடுக்கறதுக்காக தான் முக்கியமாக இந்த பயணத்துக்கு வெளிக்கிட்டது. அப்போ அப்படி போகிற வழியிலேயே இப்போ போன முதல் வந்திருந்தேன் நான் தானே போன முறை. அப்போ சில இடங்களை தவற விட்டிருந்தேன், நேரம் போதாமையினால எடுக்கல. அப்போ அந்த இடங்களை பார்த்துட்டு அப்படியே நுவரெலியாவுக்கு போகும்ட்டு இப்போ முடிவெடுத்துதான். இப்போ இன்றைய தினம் ஃபுல்லாக எல்லையில் நின்றுட்டு நாளை காலையில் நான் வெளிக்கிட்டு நுவரெலியா போவேன். அப்போ தொடர்ச்சியாக சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்ச்சியாக பாருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டிருக்கீங்க என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. ராவணா நீர்வீழ்ச்சிக்கு தான் வந்திருக்கிறோம். எல்லையில் இருக்கிற அப்படியே போயிட்டு பார்ப்போம். நிறைய பேர் வந்து வந்து போறாங்க பாருங்க. பஸ்ஸுகள் எல்லாம் வந்து வந்து போறாங்க. நிறைய பேர், ஏராளமான பேர்.
போன முறை வரும்போதும் வந்த நான் அந்த வீடியோ எடுத்த நான் அந்த வீடியோ டிலீட் ஆயிட்டு. இப்போ ராவண நீர்வீழ்ச்சி சம்பந்தமான வீடியோ டிலீட் ஆயினதால யூடியூப்ல போட முடியாமல் போயிட்டு, அதனால இப்போ வந்து எடுக்க போறேன். என்னென்னு சொன்னால் முக்கியமாக இந்த இடத்த காட்டணுமன்றதுக்காக. இப்போ வெதர் கொஞ்சம் ஓகேவாக தான் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். அடிக்கடி மழை பெய்யுது, இருந்தாப்ப மழை பெய்யுது, மழை சொல்லிட்டு வருது இல்லை அப்படின்ற மாதிரி. ஓகே பாருங்க, இந்த ராவணா நீர்வீழ்ச்சிற தண்ணி தான் அப்படியே போகுது. பாருங்க எவ்வளவு உயரத்துல இருக்குண்டு. ஐயோ சரியான உயரம். அப்படி இந்த வியூவை பாருங்க, வேற லெவல், உண்மையிலேயே வேற லெவல். இது வரைக்கும் இந்த இடத்த பார்க்காதவங்க வந்து பாருங்க. இப்ப நான் முன் பக்கத்துல தான் காட்டுறேன், பின்னுக்கு நீர்வீழ்ச்சிருக்கு, அதெல்லாம் பார்த்தா அசந்து போயிருவீங்க உண்மையிலேயே. வேற லெவல். லைட்டா சூம் பண்ணியும் காட்டுறேன், ஏன்னா ஓவரா சூமிங் பண்ண முடியாது. இங்க பாருங்க, சைனாவில இருந்தெல்லாம் வந்திருக்கிறான். அப்படி இங்க இருந்து வியூவை பார்க்கலாம். பாருங்க, சரி, ஓகேங்க. அப்படியே பக்கத்தில் போயிட்டு காட்டுறேன். போன முறை வரும்போது குளிச்சுனாங்க. இப்போ ஈவினிங் டைம். இப்போ வந்தாங்க, அதில் யாரும் குளிக்கிறதே காணல. இப்போ ரொம்ப வெயிலாக இருக்கு. இப்போ ஒரு மணி நேரத்துக்கு முதல் கூலாக இருந்தது, இப்போ வெயில் ஆயிடுச்சு. இந்த இடத்துல இப்போ நான் ஃபாஸ்ட்டாக போகிறேன், ஆனால் வழுக்கும், நிறைய வழுக்கிற கல் இருக்குது. அதில் காலை வச்சா சரி. பாருங்க, இப்போ நாங்கள் நின்ற இடத்த பாருங்க. இப்போ
Ma non è un orario, cioè nel senso quando vogliamo.
மேலே தான் நிற்கிறேன். ஒரு பெரிய ஒரு மலைக்கு மேலே இருந்து கொண்டிருக்கிறேன். பார்க்கலாம் நீர்வீழ்ச்சி எங்கால. சரி, ஓகேங்க. இப்போ 9 வழி பாலத்துக்கு இப்போ போக போகிறேன். இப்போ பைக்கில் வரும்போது வீடியோ வந்து எடுக்கல. அதற்கான காரணம் மழை பெய்து கொண்டிருக்கு. ஏற்கனவே மழையில் வீடியோ எடுத்தால் என்னோட யூடியூப் வீடியோவுக்கு பயன்படுத்துகிற மைக் வந்து பழுதாக போனது. அதனால் எடுக்கலை. நுவரெலியாக்கு போக்கில் கட்டாயமாக நான் எடுத்து போவேன். மழை வந்தாலும் பரவாயில்ல, எடுத்து போவேன்.
ஓகேங்க, கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். மெயிலிருந்து 3 கிலோமீட்டர்னு காட்டினது. இங்கே பாருங்க, மழை பெய்து ரோடெல்லாம் அப்படி மோசமாக இருக்குண்டு. இங்கே வந்தால் நிறைய ஆட்டோக்கள் இருக்கு இங்கே கொண்டு வரதுக்கு மெயின்ல இருந்து. ஐயோ பாருங்க அப்படின்னு லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன் நான். வீடியோஸில் பார்த்துருக்கிறேன். வேறு லெவலுன்னு எவ்வளோ பேர் நின்றுதுலேருந்து ஃபோட்டோ எடுத்திருப்பாங்க, எவ்வளோ பேர் எடுத்ததை நம்ம பார்த்துருப்போம். இப்போ வந்திருக்கிறேன். போன முறை மிஸ் ஆகிட்டு டைம் பிரச்சனையெல்லாம் வரல விளங்கல. சரி ஓகேங்க. இப்போ 4:30க்கு வருமா ஒன்று சொன்னாங்க. 4:30க்கு தானே சொன்னேன், 4:30க்காமன்னு சொன்னேன். அப்போ இப்போ எத்தனை மணி?
4:01.
4:01. இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணினால் கட்டாயமாக ட்ரெயின் வரும். பார்ப்போம். ஓகேங்க, இந்த டனலுக்குள்ளேயும் போயிட்டு பார்ப்போம். வவ்வால்கள் இருக்கு போல நிறைய. அந்த நாத்தம் அடிக்குது வவ்வால்ற. ஓகேங்க, அப்படி போகத்தால அப்படி போவோம் இங்கால. ஆமாம், ட்ரோன் எல்லாம் விட்றாங்க.
நைட்டில் லைட் போடுவாங்க போல, ஃபோக்கஸ் லைட் எல்லாம் இருக்கு. ஆமாம், அப்படி இங்கே இருக்கு ட்ரோன் கேமரா உண்டு, மேலே பறந்து ஒன்று இருக்கு. சாரி, இங்க பாருங்க, அவ எப்படி பயம் இல்லாம நிக்கிறா வந்து. இங்க பாருங்க,
இங்கே வர, இங்கே வர, இங்கே பாருங்க,
நல்ல ஒரு காத்தன் பாருங்க.
இங்கே பாருங்க. அவனு பொடியனே ஒரு சறுக்கு.
ஓ my God, எப்படி சாகசம் காட்டுறாங்க வெள்ளைக்காரர்கள். வெள்ளைக்காரர்கள்னு சொல்ல இயலாதாங்கன்னு இதாரு நல்லா இருக்காது தானே, வெளிநாட்டவர்கள் என்று சொல்லலாம். இங்கால வியூ நல்லா இருக்கு, இங்க நல்லா கிளியரா இருக்குடா இங்கால. இந்த மண் சரிவு வராதுக்கு போட்டிருக்கேன்னு சொல்லுங்களேன். அப்படியே இந்த வியூவை காட்டுவோம். அப்படி நிற்கிறாங்கடா. ஓ, சறுக்கு விழுந்துட்டான் அவரை பொடியன். இங்க பாருங்க எவ்வளோ பேர் வந்து பார்க்குறாங்கன்ற.
சரி, ஓகேங்க. நாங்கள் சாப்பிட்ற கடையில் கேட்டோன்னாங்க ட்ரெயின் 4:30 போல தான் வாரேன். நான் இங்கே வந்து கேட்கும்போது ட்ரெயின் 4:30 போல இல்லை, வழமையாகவே ஒரு ட்ரெயின் 3:30க்கு வாரதாம். ஆனால் இன்றைய தினம் லேட் ஆகிட்டாம், இன்னும் 10 நிமிஷத்தில் வருமாம்னு சொன்னாங்க. அப்போ வெயிட் பண்ணி நிறைய பேர் வெயிட் பண்ணி இருக்கிறாங்க ட்ரெயினுக்காக. பார்க்குறோம், அதில் ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணி இருக்கிறாங்க. ஆனால் இந்த உயரத்தை பார்க்கும்போது தான் சரியான பயமாக இருக்கு. எப்படி தான் இதில் கட்டில் இருக்கே, எனக்கு உண்மையிலே பயமாக தான் இருக்கு. ஆனால் எப்படி தான் இருக்கிறாங்க தெரியல நிறைய பேர். அங்கே வருங்க, 10 நிமிஷத்துல ட்ரெயின் வரும், அதையும் பார்த்துட்டு பாருங்க. மேலே ஒரு இடம் ஒன்று இருக்கு, ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்கு. அப்படியே அங்காலையும் பெய்து வராங்க, அங்காலையும் இருக்கு போல இடங்கள். அங்கே அந்தெல்லாம் இருக்கு பாருங்க. அது தெரியுதோ தெரியல, ஆனால் இருக்கு அங்கே. இன்னைக்கு என்ன காரணமோ தெரியல, லேட் ஆகுது. அடுத்தது டெய்லி 6 ட்ரெயின் வருமாம்னு சொன்னாங்க. 6 வருமாம். காலையில் ஏலியா 6 மணிக்கு, அடுத்தது 3:30க்கு, அப்படி அப்படி சில நேரங்களில் குறிப்பிட்ட டைம்ல இல்லை, லேட்டாகவும் வரும். வெளிநாட்டவர்களை பார்க்கும்போது இதாக தானே இருக்குன்னு எவ்வளோ பேர் வந்து பார்க்குறாங்க. சரி, ஓகேங்க. ட்ரெயினுக்கு வெயிட் பண்ணாங்க, இன்னும் வரலை, லேட் ஆகும் போல். இப்போ 5 மணி ஆகிட்டு. இப்போ நாங்களும் இப்போ எங்களோட ரூமுக்கு போகணும் தாண்டி இப்போ டைம் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கிறதால இப்போ நாங்கள் போக போகிறோம் இந்த இடத்த விட்டு. இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் 2 இடத்தை பார்த்துருப்பீங்க. இராவணன் நீர்வீழ்ச்சியையும், எல்லையில் இருக்கிற இராவண நீர்வீழ்ச்சியையும், அடுத்தது 9 வலை பாலத்தையும் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டிருக்கீங்க என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil oruvan நான். போகிறதுக்காக போகிறோம், ட்ரெயின் வந்து ஒன்றைக்கு பாருங்க, எல்லார கையிலையும் வந்து ஃபோன் தான்.